சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக வீடுகளிலும் சாலைகளிலும் மழைநீர் தேங்கி வருவதால் மக்கள் தங்குவதற்கு கூட இடமில்லாமல் சிரமப்பட்டு வரும் நிலையில் இதனை பொறுத்துக்கொள்ள முடியாமல் மக்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தன்னுடைய வார்டில் மழைநீர் தேங்கியிருப்பதை சுட்டிக்காட்டி பேசிய திமுக பெண் கவுன்சிலர், இலவசமாக மழைநீர் வடிகால் அமைத்து கொடுத்த முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி என ஸ்டாலினை தாக்கி பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என் பணிவான வணக்கம். வேங்கை வாசல் 5வது வார்டுக்கு உட்பட்ட ஆர்டி நகர் சகதேவன் சாலை ஃபர்ஸ்ட்ல இருந்து இது வரைக்கும் ரோடும் மழைநீர் கால்வாயும் போட்டு கொடுத்ததுக்கு என்னோட சார்பாகவும் என் வார்டு மக்கள் சார்பாகவும் தங்களுக்கு நன்றி. இந்த மழைநீர் கால்வாய் இதோட ஸ்டாப் ஆயிருக்கு. இங்க இருந்து நம்ம பெரும்பாக்கம் வாய்க்காலுக்கு கனெக்ட் பண்றதுக்கு ஒரு 8 அடி தூரம் வேணும். ஏன்னா இது தாழ்வான பகுதி. மேடவாக்கம் விக்னராஜபுரத்துல இருந்து வர மழைநீர் தண்ணி ஃபுல்லாவே இங்க வந்துதான் நின்று ஒரு மாசத்துக்கு அதுக்கப்புறம் தான் வடியுது. அதனால தங்களுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து இதுல 8 அடிக்கு மழைநீர் கால்வாய் போட்டு கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாரதி அம்மாள், 5வது வார்டு உறுப்பினர், வேங்கைவாசல் ஊராட்சி.